மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இன்றைக்கி ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி ரெண்டு வகையான பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். ஒன்று பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி, இன்னொன்று செவ்விங் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இலையை வந்து மென்று சாப்பிடக்கூடிய பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மருந்து பயன்படுது. இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறதால கட்டுப்பாடுன்றது கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க டெக்னிக்கு. இந்த டெக்னிக்கில் வந்து நம்ம பார்க்க போகிற மருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பிராண்டில் வந்திருக்கு. ஒன்று பார்த்திங்கன்னா ஐஏஎல் நிறுவனத்துடைய SHINWA அப்படின்ற ஒரு தயாரிப்பில் கிடைக்கிது. இன்னொன்று பார்த்திங்கன்னா காத்ரேஜ் நிறுவனத்துடைய Gracia. இந்த ரெண்டு பூச்சிக்கொல்லியிலையுமே பார்த்திங்கன்னா ஒரே கெமிக்கல் தான் இருக்குது. இதில் காமனாக இருக்க அந்த கெமிக்கல் பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸாமெட்டமைட் பத்து சதவீதம் ஈஸி வடிவில் இருக்குது. இந்த ஃப்ளக்ஸாமெட்டமைடுன்ற கெமிக்கல் பார்த்திங்கன்னா நிசான் நிறுவனத்துடைய கொலாபரேஷனில் இந்த ந ரெண்டு நிறுவனமுமே அவங்கக்கிட்ட டைஅப் பண்ணி தான் இங்கே சேல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வாங்குகிற ஷின்வாவாக இருந்தாலும் சரி, இல்லை கிரேசியாவாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா நிசான் கெமிக்கல்ஸ்னு அவங்களுடைய லோகோ பின்னாடி கொடுத்துருக்கோம். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் எதை வேணாலும் வாங்கி பயன்படுத்தலாம். இதில் எது வந்து விலை உங்களுக்கு மலிவாக கிடைக்குதோ அதை வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். இது எந்தெந்த மாதிரியான பூச்சிகளை கட்டுப்படுத்தும், எந்தெந்த பயிர்களுக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னதாக இதனுடைய டோசேஜ் எவ்வளோ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏக்கருக்கு நூற்றறுபது எம்எல். நான் குறிப்பிடுற அனைத்து பயிர்களுக்குமே வந்து நூற்றறுபது எம்எல் ரெக்கமெண்டடு. இதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி எடுத்துக்கலாம். இப்போ இருக்க காலநிலை மாற்றத்தில் பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் சாகுபடியில் காய் புழுவும் சரி, தண்டு துளைப்பானும் சரி கண்ட்ரோலுக்கு வந்து பெருமளவில் வரவே மாட்டுது. அது காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் ஒரு காரணம் தான். அப்புறம் பூச்சிகளுடைய ரெசிஸ்டன்ட் பவரும் அதிகமாகிடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம பழைய மருந்துகளே அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது கண்ட்ரோலுக்கு வராது. அந்த மாதிரி நேரத்தில் இது போன்ற பூச்சிக்கொல்லியை நீங்கள் மாற்றி பயன்படுத்துங்க. கத்திரியில் எந்தெந்த மாதிரியான பூச்சிகளை கட்டுப்படுத்த இது பயன்படுதுன்னா தண்டு துளைப்பான், காய் துளைப்பான், Thrips, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி, லீஃப் ஹாப்பர்னு சொல்லுவாங்க. அந்த சாறு உறிஞ்சும் பூச்சியை இது கண்ட்ரோல் பண்ணுது. கத்திரியிலேயே நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சை கண்ட்ரோல் பண்ணணும்னா அந்த லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பூச்சி தழைகளில் வந்து இருக்கக்கூடிய சாறுகளை நல்லா உரியிறதால தழை மஞ்சளாகி கீழே விழுந்துடும். அதனால் வந்து சிறிய இலை பாயவும் ஆரம்பிச்சிரும். அப்படி அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோன்னா வைரஸையும் பரப்பிடும். எப்படி பரப்பும்னா, இப்போ வைரஸ் செடியில் உட்காந்து சாறு உறிஞ்சிட்டு நல்ல செடிக்கு தாவி அங்கே உட்காரும்போது அந்த செடிகளில் சாறு உரியும் போது வைரஸும் வந்து பரவ ஆரம்பிச்சிரும். அதனால் அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்ததாக மிளகாய் சாகுபடியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்ப்போம்.
மிளகாய் செடியில் நம்ம Thrips பிரச்சனை பெருமளவில் இருக்கும். நம்ம த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இதை பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காய்ப்புழுவும் இருக்கும். அதை நம்ம சில நேரத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுருப்போம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டொபாக்கோ கேட்டர்பில்லர்னு சொல்லக்கூடிய புகையிலை புழு, இந்த புகையிலை புழுக்களை கட்டுப்படுத்தவும் இது பயன்படுது. தக்காளி செடி, தக்காளியில் காய்ப்புழுவும் த்ரிப்ஸுக்கும் இதை பயன்படுத்தலாம். நாலாவது பயிராக வெண்டை சாகுபடி. இந்த வெண்டை சாகுபடியில் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு அதுலேயும் பார்த்திங்கன்னா பெருமளவில் பூச்சி தாக்கம் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த லீஃப் ஹாப்பருடைய தொல்லை இருக்குது. அந்த சாறு உறிஞ்சும் பூச்சியும் இதை பயன்படுத்தாத கட் கண்ட்ரோல் பண்ணலாம். காய்ப்புழுவும் கண்ட்ரோல் பண்ண முடியும். த்ரிப்ஸுக்கும் இதை பயன்படுத்தலாம். நான் ஏன் இந்த மூணுத்தையுமே வந்து அப்படி குறிப்பிட்றேன்னா, நீங்கள் இந்த ஒரு மருந்து பயன்படுத்துறதால அந்த நேரத்துக்கு வந்து அந்த மூன்று பூச்சிகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் இது கூட வேறு எதுவும் வாங்கி பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் பொறுமையாக குறிப்பிடுறேன். அடுத்த பயிராக வந்து நம்ம முட்டைகோஸுக்கு இதை பயன்படுத்தலாம். முட்டைகோஸ் சாகுபடியிலையும் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகளை சமாளிக்கிறதுக்கு இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அப்படி என்னென்ன பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னா அதில் பிரச்சனை தரக்கூடியது டைமண்ட் பேக் மோத்துன்னு சொல்லுவாங்க, இந்த வைரமுதுகு பூச்சி. அந்த இந்த பூச்சி வந்து என்ன பண்ணுன்னா தழைகளில் தாக்கி தழைகளில் வந்து ஓட்டை விழ ஆரம்பிச்சிரும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு தழைகளில் ஒரு இடம் ரெண்டு இடம் அப்படிலாம் இருக்காது, சல்லடை மாதிரி எல்லா பக்கமும் வந்து ஓட்டையாக்கிடும். இது வந்து கொஞ்சம் நம்ம கண்டுக்காமல் விட்டாலும் முழு செடிகள்லையுமே இந்த மாதிரி ஓட்டையாகும் போது அந்த நரம்பு மண்டலமாகட்டும், செடிகளுடைய நரம்பு மண்டலம் இது எல்லாமே துண்டிக்கப்பட்டுடும். அதில் வந்து செடிகள் முழுவதுமே வேஸ்ட் ஆகிடும். முட்டைகோஸில் இலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து காய்களுடைய உற்பத்தி நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதை முக்கியமாக நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறதால அரைக்காவடி புழு அப்படின்னு சொல்லக்கூடிய புழு வகையையும் வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். அடுத்த பயிர் பார்த்திங்கன்னா துவரை. இந்த துவரையில் பாட் போரர்னு சொல்லுவாங்க. அந்த காய்கள் வச்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தாக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வகையான புழுக்களையுமே இது கண்ட்ரோல் பண்ணும். இலைகளை தாக்கக்கூடியதாகவும் சரி, காய்களுக்குள்ளே தாக்கக்கூடிய புழுவாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வகையான புழுக்களையுமே இதை பயன்படுத்துறதால நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். ஃபைனலாக வந்து இதனுடைய விலையை வந்து நான் குறிப்பிடவே இல்லை. அதை வந்து பார்த்திங்கன்னா நூற்றறுபது எம்எல்லுடைய விலை இதில் மூவாயிரத்தி இரநூத்தி சில்லறை போட்டிருக்கோம். ஆனால் நமக்கு கிடைச்ச விலை ரெண்டாயிரத்தி முந்நூறு டு ரெண்டாயிரத்தி நானூறு. இது வந்து ஒவ்வொரு கடைக்கும் வந்து வேறுபடலாம். இது வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரீட்டைலில் வாங்குறதுக்கு பதிலாக ஹோல்சேலர்கிட்ட வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விலையில் மாறுபாடு இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது போன்ற பூச்சிக்கொல்லியை வந்து ஆரம்ப நிலைகளில் வந்து பயன்படுத்துகிறத தவிர்த்துக்குங்க. நீங்கள் ஆரம்ப நிலையிலே டோசேஜ் கொஞ்சம் அதிகமாக நம்ம கொடுக்கும் பட்சத்தில் அந்த பூச்சிக்கு வந்து ரெசிஸ்டன்ட் பவர் அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதை விட நம்ம பவர்ஃபுல்லான மருந்தை தேடி போக வேண்டியதாகிடும். அதனால் லோ பவரு அப்புறம் ஹை பவர் கொடுங்க, அதுக்கப்புறம் ஒரு லோ பவர். நான் சொல்கிறது பவருன்றது வெவ்வேறு டெக்னிக்குக்காக நான் அப்படி சொல்ல வரேன். நீங்கள் அந்த மாதிரியான பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோவும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.